தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் ஐம்பத்தி ஓராவது பிறந்த நாளை முன்னிட்டு தூத்துக்குடியில் மாற்றுத்திறனாளிகள் மற்றும் கண் பார்வையற்றோர்களுக்கு மாவட்ட பொறுப்பாளர் அஜிதா ஆக்னல் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். தூத்துக்குடி மத்திய மாவட்ட சார்பின் தமிழக வெற்றிக் கழக தலைவருமான விஜய் அவர்களின் இன்று தனது ஐம்பத்தி ஆறாவது பிறந்த நாளை முன்னிட்டு அவரது ரசிகர்கள் மற்றும் தமிழக வெற்றிக் கழகத்தினர் தமிழகம் முழுவதும் ஏழை எளியோர் ஆதரவற்றவர்களுக்கு மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை செய்து வருகிறார். அதன் ஒரு பகுதியாக தூத்துக்குடி மத்திய மாவட்ட தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் மாவட்ட பொறுப்பாளர் அஜிதா ஆக்னல் தலைமையில் சவோரியர்புரத்தில் மாற்றுத்திறனாளிகள் மற்றும் கண் பார்வையற்றோர்களுடன் இணைந்து உறுதிமொழி எடுத்துக்கொண்டு கேக் வெட்டி தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜயின் பிறந்தநாள் கொண்டாடப்பட்டது. தொடர்ந்து மாற்றுத்திறனாளிகள் மற்றும் கண் பார்வையற்றோர்களுக்கான விளையாட்டுப் போட்டிகளை தூத்துக்குடி மத்திய மாவட்ட தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் மாவட்ட பொறுப்பாளர் அஜிதா ஆக்னல் துவக்கி வைத்தார். தொடர்ந்து மாற்றுத்திறனாளிகள் மற்றும் கண் பார்வையற்றோர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி அவர்களுக்கு மதிய உணவினை வழங்கினார். இதில் தமிழக வெற்றிக் கழகத்தினர் பலர் கலந்து கொண்டனர்.
கைதட்டு காணல. நம்மளுடைய கழக தோழர்கள் தயவு செய்து இந்த சாப்பாடை ரெடி பண்ணுங்க. அவங்க சாப்பிட வராங்க. தம்பி ராம், நம்ம பசங்க ஒரு அஞ்சு பேர் சாப்பாடை ரெடி பண்ணுங்க. முத வந்து கண் பார்வை சொல்லு ராம் தனியா இருக்கும். அது அவங்கள சாப்பிட மொத்தமா நீங்க
எடுத்தாங்க அப்புறம் எடுத்தாங்க பாரு கொடுக்குது. இல்லை எடுத்தாங்க கொடுக்க வந்தாங்க.
தம்பி
வேண்டாமா?
சரியா?
மணி முதல் மாலை ஆறு மணி வரை தருவை விளையாட்டு மைதானத்துல விளையாட்டு போட்டிகள் நடத்துறாங்க. சரி, பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அதனுடைய செயலாளர் வந்திருக்காங்க.
இப்போ விளைச்சிருந்தா இங்கிட்ட.